அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயத்தின் சார்பாக பணிவான வணக்கங்கள். மக்களிடம் நல்ல செய்திகளை கொண்டு செல்வதில் அதிக அக்கறையும் ஆர்வமும் காட்டுகிற ஆனந்த வாழ்வியல் நிலையத்தாருக்கு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய இயற்கை சுக ஆலயத்தின் ஒரு ஆரோக்கிய பதிவேடு கிச்சன் கேபினெட் சமையலறை வைத்தியம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கு ஐந்தாவதாக பார்க்க போவது வெற்றிலை. வெற்றிலைங்கிறது ஒரு கொடி, அதில் வரையக்கூடியது. வெற்றிலைங்கிறது ஒரு மங்களகரமான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்துக்குமே வெற்றிலை பாக்கு வச்சு தான் இது பண்ணணும். எந்த இதை ஸ்டார்ட் பண்ணாலும், எந்த நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் அனைத்துக்குமே வெற்றிலை ரொம்ப. வெற்றிலை என்பது அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய மருத்துவ பொருளாக இருந்தது. வெத்தலை போடும் பழக்கம் இருந்தது. தாம்பூலம் தரிக்கணும் சுமங்கலின்னு ஒரு இது உண்டு. கட்டாயம் சுமங்கலி என்பவள் தாம்பூலம் தரிக்கணும். அந்த காலத்தில் வெத்தலை கிளவி வரைக்கும் இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள தலைமுறைக்கு வெத்தலை போட தெரியாது. வெத்தலை போடுவதில் உள்ள மருத்துவ பலன் தெரியாது. முதல் வெத்தலையே போட தெரியாது, பிறகு எங்கே மருத்துவ பலனை பார்க்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு வந்ததுக்கு காரணமே வெற்றிலை. வேலைக்கு விவசாயம் இருக்கும், வேலைக்கு போயிட்டு வருவார். இவர்கள் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்வதற்கு, தங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செல்வதற்கு, ஒருவருக்கொருவர் மனதில் பட்டதை பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு ஒரு நேரங்கிறது இந்த வெத்தலை மடித்து போடுறது தான். வந்து உட்காந்துருப்பார், மொத்தம்லாம் கழுவிட்டு சாப்பிட்டு இந்த அம்மா வெத்தலை எடுத்து நல்லா தடவி பாக்கெல்லாம் வச்சு கொடுக்கும். வெத்தலை மடித்து மடித்து கொடுக்க அவர் சாப்பிட்டே இருப்பார். அந்த நேரத்தில் தான் இந்த அம்மா தனக்கு வேணுங்கிற விஷயங்களெல்லாம் பரிவர்த்தனை பண்ணும். அவரும் தன் விஷயங்களெல்லாம் பரிவர்த்தனை பண்ணுவார். இது ஒரு கார்டியல் ரிலேஷன். குடும்பத்தில் இப்படிலாம் ஒரு உறவு முறை, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் வாய்ப்பு இந்த வெத்தலை போகிற பழக்கத்தில் இருந்துச்சு. நிறைய டைவர்ஸுக்கு இன்றைக்கி காரணமே ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்வதில்லை, தன் கருத்துக்களை பரிவர்த்தனை பண்ணுவதில்லை. அநியாயத்துக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க, போக வர வங்க ஓட இப்படியே இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் மனம் விட்டு பேசினார்களால்னா அதுக்கு கூட நேரம் கிடையாது. என்றைக்கு அந்த இது குலைந்ததோ, அந்த கலாச்சார சீரழிவு வந்ததோ, அப்பயே இந்த டைவர்ஸுக்கெல்லாம் இது வழிகொழுது. இந்த மாதிரி ஒரு நல்ல பழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. சரி, இந்த வெற்றிலை போடும்போது பாக்கு யூஸ் பண்ணுவாங்க. கொட்டைப்பாக்கு, களிப்பாக்குன்னு. கொட்டைப்பாக்கு என்பது மலச்சிக்கல், நீரிழிவை போக்கும். களிப்பாக்கு நுரையீரல், சுவாச மண்டலத்தை போக்கும். நல்லா நெஞ்சில் சளிகள் இருந்துச்சுன்னா இதாக்கும்.
வெற்றிலை வந்து வெற்றிலை ஒன்று, பாக்கு ஒன்று, சுண்ணாம்பு ஒன்று. இதனுடைய காம்பினேஷன் தான் வெற்றிலை போடுறது. வெற்றிலை எடுத்திங்கன்னா it is alkaline. இந்த உடம்பில் நாம் எடுக்கக்கூடிய உணவில் 80% அல்கலினும் 20% அசிடிட்டி இருக்கணுங்கிறது நியதி. நாம் அப்படியே ரிவர்ஸில் இருக்கோம். நாம் எடுக்கிற அத்தனை உணவு அசிடிட்டி 80, அல்கலின் 20. ஸோ வெற்றிலை என்பது முதலில் அல்கலின். எதையும் சீரணிக்கும் தன்மை அந்த அல்கலினுக்கு உண்டு. வெத்தலைக்கு சேர்க்க காரத்தன்மை உண்டது, அதாவது ஓர்ப்பு தன்மை, அது உரைப்புன்னு சொல்லலாம். இந்த வெற்றிலையானது கபத்தை போக்கக்கூடியது, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம். பாக்கு தோற்பான சுவை கொண்டது, இது பித்தத்தை போக்கும். அஜீரணம் இந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் கேட்கும். சுண்ணாம்பு it is a mineral. இது காரம் நிறைந்தது, வாதத்தை இது பண்ணும். ஸோ வாதம், பித்தம், கபம் என்று சொல்லுகிற மூன்று நோய்க்குரிய தோஷங்களை இந்த வெத்தலையானது வாதம், பித்தம், கபமாக இருந்து சுவைகளை கொடுத்து காப்பாற்றுது. வெத்தலை போடுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வெத்தலை எடுக்கணும், நல்லா அலசிடணும், ஈரம் இல்லாமல் துடைக்கணும், காம்பை கிள்ளிடணும், நுனியை கிள்ளிடணும், மடித்து அந்த நடு நரம்பை எடுத்துடணும். ஏன்னா அந்த நடு நரம்பில் தான் கொஞ்சம் பூச்சி ஃபேக்ட்ரியாலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்துட்டு சுண்ணாம்பு தடவி பாக்கு வச்சு போடணும். எடுத்த உடனே வெத்தலை போட்டுக்கூடாது. இது ஒரு ஆற்று மாதிரிங்க. வெற்றிலை போடும்போது it is an art. இதெல்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக மருத்துவ குணம் தெரிஞ்சு போட்டாங்க. மொதல் ஒரு வெத்தலை எடுத்து வாயில் போட்டு மெல்லணும். அப்போ எச்சில் சுரக்கும். அந்த எச்சிலும் இந்த வெத்தலையினுடைய காரத்தன்மையும் சேர்ந்து சுவைச்சிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பாக்கு எடுத்து வாயில் போடணும். ரெண்டாவது மொதலே பாக்கு போட்டுறக்கூடாது, பாக்கு போடணும். பாக்கையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே வெத்தலையில் சுண்ணாம்பு தடவி அந்த வெத்தலையை உள்ளே கொடுக்கணும். இப்படி ப்ராசஸ் தான், இப்படி அடுத்து அடுத்து ஒன்றுக்கொன்று கொடுக்கணும். அப்போ தான் அந்த வெத்தலை போடக்கூடிய முழு இது கிடைக்கும். வெத்தலை போட்டாச்சுன்னா நாக்கு செவந்துருச்சான்னு கேட்பாங்க. இதில் சுண்ணாம்பு, பாக்கு, சீவல் இதெல்லாம் சேர்த்துக்கிடுவாங்க. வெத்தலை மட்டும் தனியாக போடக்கூடாது, நாக்கில் உள்ள நரம்பெல்லாம் அடிபட்டு செத்து போகும். பாக்கு மட்டும் தனியாக போட்டிங்கன்னா சுண்டி இழுத்துடும். நிறைய பேருக்கு பாக்கு தனியாக போடுற பழக்கம் இருக்குது. அவர்களுக்கெல்லாம் ரத்தம் சுண்டி போயிடும். ரத்தம் சுண்டிடுச்சுன்னா போச்சு. ஏன்னா ரத்தம்தான் அத்தனைக்கும் மூல காரணம். அது நல்லா இருந்தால் தான் எல்லாமே. அதில் தான் ரத்தத்தில் தான் சத்துக்களும் ஆக்சிஜனும் ட்ராவல் பண்ணுது. நிறைய பேர் பாக்கு போட்டுட்டு திரியிறாங்க தனியாக. இந்த பாக்கு ரத்தத்தை சுண்டி விடும். பிறகு ஆரோக்கியம் கெட்டுட்டு பிறகு கஷ்டப்படணும். சாப்பிட்ட பிறகு வெத்தலை போடுவது நன்று. உண்ட உணவை சீரணமாக்கும். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே வெத்தலை போடி சொல்லிக் கொடுப்பாங்க பிள்ளைக்கு. தாய்மார்கள் பாட்டிமார்கள்லாம் கல்யாணம் முடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா வெத்தலை போடுற பழக்கத்தை சொல்லிக் கொடுப்பாங்க.
அது மாதிரி வெத்தலை மருத்துவ குணமாக பயன்படும். இப்போ உடம்புல வந்து கட்டிகள் இருக்குன்னு வைங்க, வெத்தலையை எடுத்து அப்படியே தணலில் விளக்கெண்ணெய் தடவி அப்படியே தணலில் காட்டி அந்த கட்டி மேலே போட்டோம்னா கட்டி குணமாகும். உடம்புல சளி இருக்குது, முதுகுலையும் பின்னால் சளி இருந்து ரெண்டு பக்கமும் இருமும் போதெல்லாம் வலிக்குது அப்படின்னா வெத்தலையை எடுத்து கடுகு எண்ணெய் தடவி அப்படியே தணலில் காட்டிட்டு அங்கங்கே வெத்தலை போட்டு மேலே மூடணும். வெத்தலை அந்த கடுகு எண்ணெய் தடவுன்னு தணலில் வாட்டின இலையை அப்படி போட்டோம்னா அந்த சூட்டுக்கு அந்த சளியெல்லாம் வெளியேறிடும். இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் நிறைய உண்டு. அது மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு பூச்சிக்கடி அது மேலே கீழே இருந்துருக்குன்னு சொன்னால் ஒரு 5 வெத்தலை எடுத்து 10 மிளகை எடுத்து அரைச்சி அந்த கடித்த இடங்கள்ல உராய்வு இடங்கள்லாம் போட்டு விஷக்கடிக்கெல்லாம் போட்டால் நல்லா கேட்கும். அது மாதிரி வாயில் வெத்தலை போடும்போது ஏலக்காய், இந்த சாதிப்பத்திரி இதெல்லாம் சேர்த்து போட்டோம்னா வாய் மணக்கும். இது போக வாயில் இருக்கக்கூடிய பூச்சிகள், பல்லுக்கு இடையில இருக்கக்கூடிய கிருமிகள் இதெல்லாம் அழிவும். குறிப்பாக நீரிழிவுக்காரர்கள் வெத்தலையை அதிகமாக சேர்க்கலாம். அது மாதிரி மத்தியானம் வெத்தலை போடுவது ஒரு மாதிரி இருக்குது சார், அப்படிலாம் போட முடியாது, நாங்கள் வேலை பார்க்குற இடம் அப்படி அப்படின்னா தினசரி மத்தியானம் நல்லா சுட சுட சாப்பிட்ட பிறகு வாயை நல்லா கொப்பளிச்சுட்டு ஒரு வெத்தலை எடுத்து காம்பை கிள்ளி நுனியும் கிள்ளிட்டு ஒரு கடலை மிட்டாயை மடித்து வச்சு வாயில் வச்சு நல்லா அரைச்சி சாப்பிடணும். என்ன சோறு சாப்பிட்ருந்தாலும் என்ன மாதிரி சாப்பிட்ருந்தாலும் ஜீரணம் பண்ணிடும். அது மாதிரி வீட்டில் குழம்பு வைக்கும்போது எந்த குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, என்ன குழம்பு வச்சாலும் சரி, உதாரணத்துக்கு ஒரு சாம்பார் வைக்கிறோம்னு வைங்க, கத்திரிக்காய் பருப்பு எல்லாம் கூட்டு போட்டு புளியெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டோம். சாம்பாரை இறக்கிறதுக்கு முன்னால் ஒரு வெத்தலையை தூக்கி அந்த குழம்புல போட்டுரும். அப்படியே ஒரு வெத்தலையை அலசி உள்ளே போட்டோன்னே அந்த வெத்தலை பொசு பொசு பொசுன்னு உள்ளே போகும். போடணுன்னு அப்படியே ஒரு ஏற்ப புளுஸ் மாதிரி வரும். கலக்கி விட்டுட்டு அமர்த்திடுங்க. இப்போ அந்த சாம்பாரை யாருக்காவது ஊற்றினீங்கன்னா இது என்ன சால்னா வச்சிங்களான்னு கேட்பாங்க. சாம்பார் சால்னாவாக மாறிடும் அந்த ஒரு வெத்தலைக்கு. அந்த காரம் மணம்ங்கிறாங்களே அந்த அளவு இருக்கும். ஸோ உடம்பு இது உணவுகளில் அதிகமாக குழம்புகள் இந்த மாதிரி வெத்தலை சேர்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு வெத்தலை போடாட்டாலும் அந்த வெத்தலையினுடைய மருத்துவ குணம் நமக்கு கிடைக்கும். மறந்துடாமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.